மனைவி உங்க சொல் பேச்சு கேட்கலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே அந்த பிரச்சனைய தூக்கிட்டு பஞ்சாயத்துக்கோ மஹல்லாவுட்டோ ஜமாத்துக்கோ ஓடணும்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அட்வைஸ் பண்ணுன்னு சொல்றான். இந்த வார்த்தைய அவர் சமுதாயத்தை பார்த்து சொல்லல, குடும்பத்தை பார்த்து சொல்லல, குறிப்பா கணவனை பார்த்து தான் சொல்றான். இதோட அர்த்தம் என்னன்னா, கணவன் மனைவி நடுவுல சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் வந்தா அதுல மூணாவது மனுஷன் உள்ள வரக்கூடாது. அந்த மூணாவது மனுஷன் அக்கம் பக்கத்தினரா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து தலைவரா இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்துல இருக்கிறவர்களா இருந்தாலும் சரி, பெத்தவங்களே கூட முதல்ல உள்ள வரக்கூடாது. ஏன்னா சின்ன பிரச்சனையா இருந்தது வெளியே போனாலே அது பெருசா மாறிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், உன் மனைவி உனக்கு மாறு செய்றாளா, நீயே பேசு, நீயே அட்வைஸ் பண்ணுன்னு. சத்தமா இல்ல, கோபத்துல இல்ல, அவமானப்படுத்துற மாதிரி இல்ல, அன்போட பொறுமையோட பேசு. ஏன்னா இஸ்லாம் குடும்பத்தை காப்பாத்த வந்த மார்க்கம், உடைச்சு போட வந்ததில்ல.
சகோதரர்களே, இந்த வீடியோ உங்கள் ஈமானை ஒரு துளி அதிகரித்திருந்தால் தயங்காமல் லைக் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல இஸ்லாமிய கதைகள், நம் மனதை மாற்றும் உண்மையான நினைவூட்டல்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அதிகரிப்பானாக.